පක්ෂයේ හුඟ දෙනෙක් යෝජනා කරා ශ්‍රී ලංකා
கட்சி சார்பில் வேட்பாளர் ஒருவர் போட்டியிட வேண்டும் என கட்சியின் பெரும்பாலானோர் யோசனை முன்வைத்தனர். எனினும் கட்சியில் மீண்டும் ஆலோசிக்கப்பட்டு அந்த யோசனைக்கு பதிலாக தற்போதுள்ள பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவளிக்க பலரின் கருத்து காணப்பட்டது. தற்போது தேர்தல் ஒன்றுக்கு அவசியமில்லை என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் இருந்தாலும் சட்டரீதியான தேர்தலுக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. தற்போது நாட்டின் ஜனாதிபதியாக செயற்படும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் கொள்கை மாறுபட்டு காணப்பட்டாலும் குறிப்பிட்ட காலத்தில் இந்த நாட்டில் தொடர்ந்தும் அவருக்கு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். ரணில் விக்ரமசிங்க மட்டுமே சர்வ வல்லமையுள்ள தெரிவு என்று நாம் கூறவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் நாடு மீண்டெழும் நேரத்தில், அதாவது ICUவில் காணப்படக்கூடிய நோயாளியை மருத்துவ உபகரணங்களிலிருந்து வெளியே எடுக்கும் வரையில் அதற்கான மருத்துவர் அங்கு இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் இருக்கின்றோம்.
ඉන්න වෛද්‍යවරයා මත ඒ ලෙඩා පවතින්න ඕන කියන ස්ථාවරය තමයි ඉන්නේ.
ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி 1984ஆம் ஆண்டு விஜயகுமாரதுங்க தலைமையில் ஸ்தாபிக்கப்பட்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி கோட்டாபய ராஜபக்சவின் வெற்றிக்காக செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.